உங்கள் இல்லம் தேடி உள்ளம் நாடி பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஒதுக்கப்பட்ட மக்களுடைய ஒப்பற்ற தலைவனாய் விளங்கி வருகிற எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா வருகிறார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு முத்தமிழ் அறிஞர் தமிழின தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய அன்பு புலவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளர் ஏதோ எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா உங்களை தேடி வந்திருக்கிறார். அண்ணன் திருமா, எழுச்சி தமிழர் திருமா, நமது அன்பு உடன்பிறப்பு திருமா.
மாமங்கலம் கிராமத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக செயலாளர் தனசேகரன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் பெரியவர் முத்துசாமி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் செயலாளர் சு ஆறுமுகம் அவர்களே, காசி மணிகண்டன் அவர்களே, மாமங்கலம் ஆண்டிப்பாளையம் ராதாகிருஷ்ணன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, இந்த பகுதி வாழ் பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே,
காங்கிரஸ் ஒன்றிய செயலாளர் சங்கர் பொன்னாடை போட்டு சிறப்பு செய்கிறார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றி. ஏறத்தாழ ரெண்டரை மணி நேரம் லேட்டா வரும், ரெண்டரை மணி நேரம் லேட்டா வரும். வானமாதேவியில ஒரு இறப்பு, அதை போய் விசாரித்து விட்டு வருவதற்கு அரை மணி நேரத்திற்கு மேலாகிவிட்டது. உங்களுடைய வாக்குகளை பானையில் போட வேண்டும். இன்று புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள், சமத்துவ நாளாக நாம் கடைபிடிக்கிறோம். அவர் கண்ட கனவை நனவாக்குவது இன்றைய வரலாற்று கட்டாயமாக மாறியிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்குவதற்காகத்தான் இந்தியா என்கிற பெயரிலே ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு கூட தமிழ்நாட்டில் திமுக தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று ஆணையிட்டிருப்பவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்.
அவர் எழுதிய அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு கும்பல் தான் பாஜக சங் பரிவார் கும்பல். ஆர் எஸ் எஸ், பாஜக இந்த இயக்கங்கள் எல்லாம் சங் பரிவார் என்று அழைக்கப்படுகிற இயக்கங்கள். அவர்களின் நோக்கம் அம்பேத்கர் சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது என்பதுதான். இன்னொரு முறை அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டிடியூஷன் என்கிற அந்த அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் தூக்கி எறிந்து விடுவார்கள். அந்த ஆபத்தை தடுக்க வேண்டும். அதற்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த பக்கம் லெப்ட்ல ரைட்ல வாங்க. நமது சின்னம், நமது சின்னம். இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு எழில் நிலவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். எழில் நிலவன்.
எழில் நிலவன், எழில் நிலவனுடைய சின்னம். இங்க ஒரு பெண் குழந்தை பேர் வச்சாச்சா? வைக்கணுமா? ஆனா பொண்ணா?
இந்த அழகிய பெண் குழந்தைக்கு அறிவுக்கரசி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். அறிவுக்கரசி.
அண்ணாண்ட ஒரு பெண் குழந்தை இருக்கு பாருங்க, பிங்க் கலர்ல ஒரு பெண் குழந்தை. அது மூக்கு சளியெல்லாம் அண்ணன் மேல தேய்ச்சிச்சு, பரவாயில்லையா? இரு இரு இரு. இந்த அழகி அழுது கொண்டிருக்கிற பெண் குழந்தைக்கு
இசைமொழி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். இசைமொழி.
சரி சரி, மேல ஊத்தாத, மேல ஊத்தாத. சரி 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 சாமி, போதும். சரி சரி, குழந்தை மேல குழந்தை. என்ன ஆனா பொண்ணா? பெண் குழந்தை. யார் குழந்தை? அம்மா யார் குழந்தை? தாய் யார்?
தமிழ்கனி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். தமிழ்கனி.
தமிழ் கனி, தமிழ் கனி. சரி சரி சரி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, ரொம்ப டைம். தம்பி வண்டியை மூவ் பண்ணுங்க, வெளிச்சம் வண்டியை மூவ் பண்ணுங்க. நமது சின்னம் நல்லா உரக்க சொல்ல, நமது சின்னம் வெற்றியின் சின்னம், அண்ணன் திருமாவின் சின்னம், மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலினுடைய சின்னம், அண்ணன் எம் ஆர் கே உடைய சின்னம், எழுச்சி தமிழருடைய சின்னம், நமது சின்னம்.
நம்ம மாமங்கலத்தாருடைய சின்னம். Super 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 super.